Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். என்னடா அது போர்டு பென்னு பென்சிலோட வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? நிறைய தடவை நம்ம சிம்பிள் சொல்லும்போது நீங்கள் வரைஞ்சி காமிங்க அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்காகத்தான். லாஸ்ட் டைம் நம்ம ஒரு சிம்பிள் பார்த்துருந்தோம் அபண்டன்ஸ்க்கு, இப்படி வரும். இது வந்து அபண்டன்ஸ். இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ராமா அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இதே தான் அபண்டன்ஸ்னாலே நிறைய பணவரவு, நிறைய லக்கு, நிறைய காசு வந்து பல மடங்காக்குதல், பெருக்குதல் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ இது இந்த சிம்பிள். இதோட இப்படி மூணு லைன் அப்படி போட்டுக்கிட்டீங்கன்னா எல்லையற்ற இல்லை அளவில்லாத பணவரவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறியீடை எப்படி சொல்லணும், ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னா லஹிகா, ல ஹி கா. இத இந்த குறியீடின் பெயர் லஹிகா. இது வந்து ஜீபு சிம்பிள்ஸோட வெரைட்டியில வரும். இதை எப்படிலாம் பணம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் உங்களோட ஹேண்ட்பேக்கில் நிறைய பேர் எனக்கு தெரிந்து இந்த zibu symbols நிறைய பயன்படுத்தினவங்கள் வந்து ஈவன் தலையணையில கூட இந்த சிம்பிளை வந்து எம்ப்ராய்டரியாக போட்டு கூட படுத்திருந்தவங்க இருக்காங்க எனக்கு தெரிஞ்சவங்கள. ஸோ அந்த மாதிரி இது எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுடைய செக் புக்கு அப்படி தான் போடணும்னு அவசியம் இல்லை. அது அதுக்கு தான் மெயினாக போடணும். பணம் வைக்கிற இடம். உங்களுக்கு அந்த ஸ்டிக்கர் மாதிரி இல்லைன்னா கூட ஒரு நல்ல பச்சை கலர் ஸ்கெட்ச் பென்னோ இல்லை பெர்மனன்ட் மார்க்கரோ எடுத்துட்டு அதை வச்சு வரைஞ்சிக்கோங்க. சொல்லக்கூடியது வந்து லஹிகா அப்படின்னு இது சொல்லணும். பட் இது வந்து எல்லையற்ற அளவற்ற பணத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு. இதனுடைய கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன். ப்ரௌன் கலருக்கு சிமிலராக இருக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ் என்னன்னு பார்த்தா ஆம்பர். ஆம்பருங்கிறது வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம இந்த கோந்துலாம் சொல்றோம்ல, பாதாம் பிசின், அப்படி பிசின் சொல்றாங்கல்ல, வேப்ப வேலை பிசின், வேப்ப மரோட பிசின், பாதாம் பிசின், அந்த மாதிரி கோந்து மாதிரி இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும் இந்த ஆம்பர். ஸோ இதுதான் ஆம்பர். ஆம்பர் பார்த்தீங்கன்னா அதுவும் லைட் ப்ரௌனிஷ், தேன் தேன் கலர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தேன் கலர்ல இருக்கும். இதை எப்படி இருக்கும்னா லைட் வெயிட்டாக இருக்கும். இப்போ இந்த பிரேஸ்லெட்டுக்கும் இந்த பிரேஸ்லெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், இது கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து கோந்துல இருந்து பண்றது இல்லையா, கோந்து மாதிரி இருக்கும். கோந்துன்னு கிடையாது, கோந்து மாதிரி இருக்கும். அது ஜெல்லி மாதிரி இருக்கும் இந்த கிறிஸ்டல். கொஞ்சம் ஆம்பர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வடிவு எடுத்துட்டு வரதுக்கே கஷ்டம். ஆன்மீகவாதிகள் அவங்கெல்லாம் கூட இந்த ஆம்பர் வேணும்னு தேடி இருக்காங்க. இதுக்கு சில பூஜா விதி முறையில இது பயன்படுத்துவாங்க. பட் பண வரவுக்கும் இந்த சிம்பிளை ஆக்டிவேட் பண்றதுக்கும் ஆம்பர் போட்டுக்கலாம். சும்மாவே கூட இந்த சிம்பிள் வேலை செய்யும். பட் இந்த சிம்பிள் ஆக்டிவேட் பண்ணணும், இதை நான் ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கும் போது நீங்கள் என்ன பண்ணலாம், மேபி இந்த ஒரு பேப்பரில் வரைஞ்சிட்டு உங்ககிட்ட ஆம்பர் ஸ்டோன் இல்லாட்டி எமனி ஹக்கீக்குன்னு கூட ஒரு சின்ன பெண்டன்ட் ஒன்று வரும், அந்த ஒரு பெண்டன்ட் கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இல்லை வெறும் கல்லாக இருந்தாலும் பெண்டன்ட் இல்லை வெறும் கல்லாக இருக்குன்னா அந்த ஒரு பேப்பரில் இதை வரைஞ்சிட்டு அந்த இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே கல்லை வச்சு இப்படி கையை வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், நிறைய பணம் வரவே எனக்கு ஈர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆம்பரோட சேர்த்து ஒன்று உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க, இல்லை பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். இப்படியெல்லாம் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ஆம்பர் அஃபோர்ட் பண்ண முடியல, என்னால் அது காசு கொடுத்து வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க வெறும் இந்த சிம்பிளுக்கே ஒரு தனி ஆற்றல் இருக்குது. ஸோ இந்த சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து க உடம்புல வரைஞ்சிப்பாங்க, அதுக்குன்னு ரொம்ப லெட் இருக்கிற இதெல்லாம் போட்டு வரைஞ்சிக்க வேண்டாம். சாதா க்ரீன் பென்னில் வரைஞ்சிக்கோங்க, ஸ்கெட்சில் அந்த மாதிரி கூட வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு மூணு முறை அதன் பெயரை லஹிகா லஹிகான்னு சொன்னாலே போதும். ஸோ மூன்று முறை அதன் பெயரை சொன்னாலே போதும். அதுவே உங்களுக்கு நிறைய அன்லிமிட்டடாக, அதாவது ஒரு எல்லையற்ற பணவரவு உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும்.